துண்டு மாலை அணிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவுசெய்து கொஞ்சம் வேகமாக வந்து வாங்கிட்டு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரம் தாமதிக்காமல் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் வெட்டி துண்டு வாங்க.
அனைத்து காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. அனைத்து காவல் அதிகாரிகளும் வாங்க, தயவு செஞ்சு வாங்க.
என்ன எல்லாரும் வாங்கினே. அனைத்து காவல்துறை ஆய்வாளர்களுக்கும் வருமாறு உங்கள் அன்போடு அறிவிக்கப்படுகிறது அறிவிக்கப்படுகிறது. அனைத்து காவல் ஆய்வாளரும் வந்து உங்களுக்கு சிறப்பு செய்துக்கிட்டு இருக்காங்க.
மாவட்ட துணை செயலாளர் ஆசை தம்பி அவர்களை விழாமடை வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நலச்சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட தலைவர் அண்ணன் மதுரை மாவட்டம் மேலம்படை சீமான் ராஜா அவர்களை வருக வருக என விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறது. மதுரை மாவட்ட ரேக்லா பந்தயத்தின் தலைவர் அண்ணன் சீமான் ராஜா அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகிறது.
விழா கமிட்டியாளர் சார்பாக மதுரை மாவட்ட காளைகள் வளர்ப்போர் நலச்சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.
அனைத்து காவல்துறை அதிகாரிகளும் மரியாதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பேர் குறிப்பிட விரும்பல, கண்டிப்பா எல்லாரும் வந்துருங்க. அடுத்து அண்ணன் சிங்கமாணிக்கம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து கோட்டனப்பட்டி சேர் அண்ணன் அவருக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.
கோட்டநத்தம்பட்டி சேகரப்பா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. மூத்த சாரதி கல்லந்திரி பெரியசாமி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது. யூடியூப் அண்ணே வெற்றி பெற்ற மாடுகளை கொண்டாங்க. பெரிய அண்ணே கொடி பரிசு இல்லை பரிசு அவங்களுக்கு அண்ணே கொடுத்து விட்டுருங்க. ரெண்டையுமே கொடுத்துருங்க. கொடி பரிசு ஐயாயிரத்தி ஒன்று, எளிய பரிசு ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்த C Manoharan real estate ஆ Vallarapatti அவர்கள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன்.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி மூன்றாவது பரிசாக ஐம்பதனாயிரத்தி ஒன்றை வழங்கிய P Ahimsa Prabhu real estate Arumanur அவர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. அந்த பரிசினை பெருமையோடு பெறுவது தமிழ்நாடு வீர விளையாட்டுக் கழகத்தினுடைய சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. கொடிப்பரிசு, கொடிப்பரிசு ரெண்டா பரிசு ஆகல. கொடிப்பரிசு எழுக பரிசு பரிசினை வழங்குபவர் ஐம்பதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர் ஆம்னி வேன் உரிமையாளர் ஓட்டுநர் நலச்சங்கம். அந்த மாற்றிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே கிஷோர்குமார், கே மனோஜ் பிரபாகர் அவர்கள் சார்பாக வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தேவாரம் சசி, தேவாரம் சசி அவர்கள் இருந்தா விழாமலைக்கு வாங்க. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி தேவாரம் சசி. ஆயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர் C K Pandian, C K Pandi, C K P சமையல் குரூப் வவால். போது முடிஞ்சு, நாலு மாடு முடிஞ்சு. இதற்கு அடுத்தபடியாக சிறிய மாடு இரண்டாவது சுற்று. கொடி பரிசு எழுக பரிசு அவங்களுக்கு தான் கொடுத்துருங்க. கொடி பரிசு எழுக பரிசு கே கே பட்டி சந்திரன் சார் கடை அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த மாட்டிற்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே கிஷோர்குமார், கே மனோஜ் பிரபாகர் அவர்கள் சார்பாக வழங்கி அந்த பரிசினை பெற்றுக் கொள்கிறார். அவர்களுக்கான வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே கிஷோர்குமார், கே மனோஜ் பிரபாகர் அவர்கள் வெற்றி கோப்பை. கட்டு.